அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த என் அன்பு நேயர்களே, நாம எல்லோரும் அல்லாஹ் கிட்ட துவா செய்யறவங்களாக இருப்போம். அந்த துவாவானது சில நேரங்களில் அல்லாஹ் கபூல் செய்து விடுவான். ஆனால் சில நேரங்கள்ல அதை கபூல் செய்யாமல் வைத்திருப்பான். அப்படிப்பட்ட நேரத்தில் நம்மில் சிலரோ அல்லது பலரோ என்ன செய்வாங்கன்னா, நான் அல்லாஹ்விடம் துவா செய்தேன், எனக்கு அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்யல அப்படின்னு அவசரப்பட்டு பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வை நொந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மனிதர்களாக இருக்க வேண்டிய நாம் அவசரப்பட்டு அவர்களின் நன்மைகளை இழந்து விடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு எச்சரிக்கையான ஒரு பொன்மொழியை சொல்றாங்க. அந்த பொன்மொழி தாங்க இது: நான் பிரார்த்தனை செய்தேன், அங்கீகரிக்கப்படவில்லை என்று கூறி அவசரப்படாத வரை உங்கள் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளனர். அறிவிப்பர் அபூ ஹுரைரா ரலி அன்ஹு, நூல் புகாரி ஆறாயிரத்தி முன்னூத்தி நாற்பது. எனவே சகோதர சகோதரிகளே, நம் வாழ்வில் நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் அங்கீகரிப்பான் என்ற நம்பிக்கையோடு இருந்தால் அல்லாஹ் ஒரு நாள் அதை அங்கீகரித்து விடுவான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள துவா செய்தவளாக.